கடலோர பகுதிகளில் மட்டும் கிடைக்கக்கூடிய பொடி மீன் வறுவலை இனிமேல் நம்ம வீட்லேயும் ஒரு பத்து நிமிஷத்தில் சுலபமான முறையில் பொடி வறுத்து அரைச்சி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? Welcome to Salha's kitchen. இப்போ நான் செய்கிறதுக்காக சரியாக ஒரு அரை கிலோ அளவுக்கு சங்கரா மீன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மீனை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி கீறு போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் மசாலா இறங்கும். இப்போ இதுக்கு மசாலா சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் வரைக்கும் மிளகாய்த்தூள், காஷ்மீர் சில்லி மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாத்தையும் கைகளை வச்சு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மசாலா இந்த அளவுக்கு திக்னஸில் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ மீன் எல்லாத்துலேயுமே இது மசாலா படுற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா கலந்து கலந்து விடுங்க. உள்பக்கம் வந்து நிறைய மசாலா வச்சு விடுங்க. அப்போ தான் உப்பு எல்லாமே நல்லா சேர்ந்து வரும். இப்போ எல்லா இடத்துக்குமே எல்லா மீனுக்குமே இந்த மாதிரி மசாலாவை தடவுனதுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. இப்போ மீனுக்கு மசாலா எல்லாம் ஊறட்டும். இப்போ பொடி ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, அதை நல்லா இந்த மாதிரி மிதமாக வறுத்து விட்டுக்கோங்க, மிதமான ஹீட்டில் வச்சு. அடுத்ததாக இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் உளுந்து சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இதை வறுத்து வறுத்துட்டு செஞ்சு விடுங்க. ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைம் எடுக்கும். அடுத்ததாக வேர்க்கடலை ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை சேர்க்கும்போது சுவை அதிகமாக இருக்கும். அதையும் வறுத்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் வரைக்கும் முழு மல்லி சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா மிதமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் அளவு மிளகு ஜீரகம் சேர்த்துட்டு வெந்தயம் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ காரத்துக்காக ஒரு வரமிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். காரம் வந்து உங்களுக்கு ஏல் வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம மீனுக்கும் காரம் சேர்த்துருக்கிறதுனால பொடிக்கு வந்து அதிகமாக காரம் சேர்க்க வேண்டாம். இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சிடணும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு அந்த பொடிக்கு தேவையான உப்பு மட்டும்தான் சேர்க்கணும். ஆல்ரெடி நம்ம மீனுக்கு சேர்த்துருக்கோம். இப்போ இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வாங்க. ரொம்ப பவுட்ரு மாதிரி அரைச்சிட வேண்டாம். இப்போ தோசைக்கல் ஒன்றை வந்து நல்லா ஹீட் பண்ணிடுங்க. ஆயில் எல்லாத்தையும் இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் படுற அளவு தடவி விட்டுருங்க. மசாலா நல்லா ஊறி இருக்குது. இப்போ மீனுக்கு மேலே கொஞ்சமாக இந்த மாதிரி பொடி தூவி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து கீழ் சைடாக இருக்கக்கூடிய மீன் வேகும்போது அதுக்கும் நல்லா வந்து பொடி சேர்ந்து நல்லா சுவையாக இருக்கும், நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். இப்போ ஒரு சில டைமில் மீன் எப்படி தான் நம்ம பொரித்தாலும் அந்த தோசைக்கல்லில் ஒட்டிடும். அப்படி ஒட்டக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி கருவேப்பிலையை நீங்கள் கீழே போட்டுட்டு பொரிச்சிங்க அப்படின்னா மீன் எப்படிப்பட்ட மீனாக இருந்தாலும் எப்படிப்பட்ட தோசைக்கல்லாக இருந்தாலும் அந்த மீன் வந்து தோசைக்கல்லில் ஒட்டாது. இப்போ எல்லா மீனையுமே இந்த மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து அடுக்கி வச்சுருங்க. அடுப்பை வந்து நல்லா மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடி எல்லாத்தையுமே இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. அந்த பொடியை ஒரு பாட்டிலில் போட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். கொஞ்சமாக எடுத்து நான் போட்டுக்கிட்டேன். பீட்ரூட் பொரியல், கேரட் பொரியல், கீரை பொரியல் இது எல்லாத்துக்குமே இந்த பொடியை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டைகோஸ் பொரியலுக்கு கூட அதை நீங்கள் பொடியை வந்து சேர்த்துக்கலாம். மீன் வந்து ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சு நீங்கள் குக் பண்ணிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சுவையான பீச் கடைகளில் கிடைக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் மட்டும் கிடைக்கக்கூடிய மீன் வறுவல், பொடி மீன் வறுவல் ரெடி ஆச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.